வாசக தோழமைகளுக்கு வணக்கம். Vattiyum Mudhalum -ராஜுமுருகன். குரல் yavi mayila. அத்தியாயம் இருபத்தி மூன்று. மறந்து கொண்டே இருப்பதுதான் மக்களின் இயல்பு. சம்பவம் ஒன்று. நேற்று ஓர் அலைபேசி அழைப்பு. எழுத்தாளர் இருக்காப்பலையா என்றது. சொல்லுங்க சார். சார்லாம் ஒன்றும் வேணாம், சுற்றி சுற்றி பார்த்தா நான் உனக்கு மாம முறைதான், மாமனே கூப்பிடு என செல்லமாக அதட்டிய எதிர்முனைக்கு சரிங்க என்றேன். அதன் பிறகு நடந்த உரையாடல் இது. நமக்கு மன்னார்குடிதான் மாப்பிள. நீ நம்ம ஊரை பற்றிலாம் விகடனில் எழுதினதை படிச்சுட்டு கண்ணில் தண்ணி வந்துருச்சு. உணர்ச்சிகளை பொத்து விட்டுட்டியே மாப்பிள. அதான் உடனே உன் நம்பரை பிடிச்சி பேசுகிறேன். ரொம்ப தேங்க்ஸுங்க. அப்புறம் ஒரு டீட்டெயில் வேணும் மாப்பிள. இந்த அம்மா சின்னம்மா குடும்பத்தை மொத்தமாக விரட்டி விட்டுருச்சே, அது என்ன மேட்டரு? இங்கே வேற மாதிரி பேசிக்கிறானுவ. அம்மாவும் சின்னம்மாவும் தினமும் சேட்டலைட்டு ஃபோனில் பேசிக்கிறாங்களாம்ல. எல்லாமே சும்மா டிராமா, சீக்கிரமே ஒன்று சேர்ந்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்கிறானுவ. நீ மீடியா தொடர்பில் இருக்கிய, உனக்கு டீட்டெயில் தெரிஞ்சிருக்குமோன்னு கேட்குறேன். ஏன் உங்களுக்கு அதில் என்ன பிரச்சனை? நீங்கள் கட்சிக்காரரா? கட்சியை விடு மாப்பிள. இங்கே சுத்துப்பட்டுல ஆற்றுல மணல் அள்ளுறது பாதி நம்ம தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் நமக்கு வேண்டப்பட்ட தொடர்புல தான் வந்தது தான். இப்போ வரைக்கும் பிரச்சனை இல்லை. இந்த அரசியல் கரைச்சல்ல நாளை பின்ன நம்மளை பிடிச்சி சந்தியில் இழுத்து விட்டுருவானோன்னு பயமாக இருக்கு மாப்பிள்ள. இதனால தான் நமக்கு தொழில் ஓடுது என அவர் கேஷுவலாக சொன்ன பொழுது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏங்க ஊரை பற்றி படிச்சுட்டு அலறீங்க, அப்புறம் எப்படிங்க இப்படி ஆற்றுல மணல் அள்ளுறீங்க என்றால் சிரித்தார். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் மாப்பிள்ள? நீங்கள் இந்த சின்னம்மா மேட்ரை கொஞ்சம் டீட்டெயிலாக விசாரிச்சுட்டு ஒரு ஃபோன் அடிங்களேன், இல்லை ரவைக்கு நானே பேசுகிறேன். திரும்பவும் அவர் ராத்திரி ஃபோன் பண்ணும் பொழுது சொன்னேன். விசாரிச்சேங்க, உங்கள் பேர் வரைக்கும் இன்டெலிஜென்ஸ் ஹிட்லிஸ்ட்ல இருக்கான், ஸ்பெஷல் ஸ்குவாட் போட்டாச்சான், பார்த்து இருந்துக்கங்க, லாடம் கட்டிடுவாங்க. சம்பவம் இரண்டு. ட்ரஸ்ட்புரத்தில் வழக்கமாக போகிற குஞ்சாகோபன் டீ கடை கொஞ்ச நாட்களாக பூட்டி கிடந்தது. அந்த நாயர் அப்படியே மலையாள ஹீரோ குஞ்சாகோபன் மினியேச்சர் என்பதால் கடைக்கு இந்த பெயர். முல்லை பெரியாறு பிரச்சனையின் பீக் ஹவர்ஸில் யாரோ ஒரு பையன் நாயரிடம் கோல்டு ஃபில்டர் கேட்டிருக்கிறான். இவர் காதில் வாங்காமல் வேறு வேலை பார்க்க பையன் எகிறியிருக்கிறான். இவரும் எகிர பதிலுக்கு பையன் கேட்டது ரத்தின சுருக்கமான இரத்த சரித்திர வசனம். யோ, நீ மலையாளி தானே? உடனடியாக கோல்டு ஃபில்டரை குனிந்து எடுத்து கொடுத்த குஞ்சகோபன் அன்றைக்கு சாயங்காலமே கடையை பூட்டிவிட்டு எஸ்கேப். போன வாரம் பார்த்தால் நாயர் ரிட்டர்ன். பகவதி அம்மன் போட்டோவுக்கு புது சந்தனம் தெளித்து எஃப்எம்மில் தமிழ்நாட்டு காப்புதான் தரணியெல்லாம் டாப்புதான் பாடல் அலற டீ ஆத்தி கொண்டு இருந்தார். என்ன குஞ்சகோபன், எப்போ வந்தீங்க? நேத்து தான் வந்துச்சு. சோத்துக்கு ஜீவனம் நடக்கணும்ல பிரதர். உங்க ஊர்ல என்ன பேசிக்கிறாங்க?
எல்லாம் பொலிட்டீஷியன்ஸ் ப்ளே பண்ணுறது தான் பிரதர். எங்களுக்கு கரண்ட்டு ஃபுட்டு எல்லாம் நீங்கள் தர்றது தானே. பின்ன மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து தானே ஆகணும். சரி, பயந்துட்டு தானே போனீங்க, இப்போ வந்து கடையை திறந்துட்டீங்க? அதான் முல்லை பெரியாறு பிரச்சனை முடிஞ்சுதே. பிரச்சனை முடிஞ்சிருச்சா? எப்போ? யார் சொன்னது? என்ன பிரதர் நீங்க, மம்முட்டி அண்டே புது மலையாள படர் போஸ்டர்ஸ் ரோடெங்கிலும் ஒட்டி இருக்கு, பார்க்கலையா நீங்க? பிரச்சனை முடிஞ்சதுக்கான அடையாளம் தானே அது. இப்போ நம்ம தமிழ் மக்களுக்கான பிரச்சனை சசிகலாவை வாக் அவுட் பண்றது தானே. கேஷுவலாக சொன்னபடி டீ நீட்டிய நாயருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு வந்தேன். சம்பவம் மூன்று. உலக சினிமா டிவிடி ஒன்றை லவட்டி கொண்டு போன நண்பரை கண்டிப்பதற்காக அலைபேசியில் அழைத்தேன். அவர் போனை எடுத்து ஹஸ்கி வாய்ஸில், உண்ணாவிரதத்தில் இருக்கேன் பாஸ், கூப்பிடுறேன் என்றார் அவர். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த ஆள் உண்ணாவிரதத்துல எல்லாம் போய் சிக்கிற ஆள் இல்லையே. எனக்கு மண்டை குடைந்தது. கொஞ்ச நேரத்தில் அவரே ரூமுக்கு வந்தார். அண்ணா ஹசாரே உண்ணாவிரதம் பாஸ், ராகவேந்திரா மண்டபத்தில் இருந்தேன், சொல்லுங்க. பக்கத்தில் இருந்த நண்பனுக்கு சட்டென்று கோபம் வந்தது. யோ, மூணு பேர் தூக்குக்கு எதிராக எத்தனை போராட்டம் நடந்துச்சு, எதுலையாவது கலந்துக்கிட்டியா நீ? கூப்பிட்டப்ப எல்லாம் எனக்கு வேலை இருக்குன்னு ஓடிட்ட, இப்போ உண்ணாவிரதத்துல போய் உக்காந்துருக்க என்றதும் பெரிதாக சிரித்தார். பாஸ், நாங்கெல்லாம் தேசியவாதி, தமிழ் தமிழ்னு எதுக்கு உங்களை சுருக்குறீங்க? Be Indian boss. Rajini மூணு பேர் தூக்க எதிர்த்து நடந்த உண்ணாவிரதத்துக்கு இடம் கொடுத்தாரா? அண்ணாஜி உண்ணாவிரதத்துக்கு கொடுத்துருக்கார்ல, அதான் தேசியம். சரி, மூணு பேர் தூக்க நிறுத்த சொல்லி போராட்டமா நடந்துச்சே, அதெல்லாம் இப்போ என்ன ஆச்சு? பிரச்சனை முடிஞ்சு போச்சா? அடுத்ததா கூடங்குளம்னு கிளம்புனீங்க, அந்த பிரச்சனை முடிஞ்சா போச்சு. அப்துல் கலாமே வந்து பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டார்ல. பாஸ், உங்களால் எந்த பிரச்சனையும் முடிச்சிட முடியாது பாஸ். வேணும்னா புதுசாக ஒரு பிரச்சனை வந்து பழச மறக்கடிச்சிரும். ஆனால் அண்ணாஜி போராட்டத்தை யாராலையும் மறைக்க முடியாது. ஏன்னா நாங்கள் தேசியவாதிகள். ஒன்று ஊழல் ஒழியிற வரைக்கும் தொடரும், இல்லைன்னா அண்ணா அடுத்த ஜனாதிபதி ஆகிற வரைக்கும் தொடரும் என அவர் பேச பேச எனக்கு தலை கிறுகிறுத்தது. யோ, காதடக்கிதியா, நீ கிளம்பு. பாஸ் பாஸ், இந்த மேட்டரை கேட்டுருங்க. காலையில் ஒரு ட்விட்டர் லைன் தோணுச்சு, இப்போ தட்ட போறேன், கேளுங்களேன். சொல்லி தொலை. வர வர விஷாலை பார்க்கும்போது எல்லாம் அருண் பாண்டியன் ஞாபகம் வருவதை தவிர்க்க முடியவில்லை. இது ஒன்று பாஸ். அப்புறம் சுதிகாசனை பார்க்கும் பொழுது மட்டும் கமல் ஓர் உலகநாயகன் என்பதை ஒப்புக்கொள்கிறது மனம். இது ஒன்று பாஸ். எப்படி? யோ, உண்ணாவிரதத்தில் உட்காந்துக்கிட்டு யோசிக்கிற விஷயமாயா இது? சரி, திருப்பி நீ உண்ணாவிரத்துக்கு போகலையா? சச்சின் எழுபது ரன்னை கிராஸ் பண்ணிட்டாருன்னாங்க, அதான் செஞ்சுரி மூமெண்ட்டை பார்த்துட்டு போயிடலாம்னு வந்தேன். போடா, போய் சச்சினுக்கு பாரத ரத்னா கொடுக்கணும்னு உன் தலைமையில நாளைக்கு உண்ணாவிரதம் உட்காரு போ.
சம்பவம் நான்கு. கடலூரில் இருந்து நண்பர் குணசேகரன் பேசியது நிலை குலைய வைத்துவிட்டது. குணசேகரன் அற்புதமான நண்பர், விவசாயி, புத்தக பிரியர், சமூக ஆர்வலர். தானே புயலின் பேயாட்டத்தில் அவரது இருபது ஏக்கர் முந்திரித்தோப்பு முற்றாக அழிந்துவிட்டது. தோப்புக்கு அருகில் இருந்த அவரது வீடும் இப்போது இல்லை. பெரும் போருக்கு பிறகான மண்ணில் இருந்து கதறும் ஒரு உயிரின் கதறலாகவே இருந்தது அவரது குரல். அடிச்சு கிடக்கிறத பார்த்தா நாங்க எந்திரிக்க பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும் போல தம்பி. முந்திரி பலா எல்லாம் வச்சு வர்றது பத்து வருஷ உழைப்பு. எங்க வேர்வையையும் ரத்தத்தையும் போட்டு வளத்தையெல்லாம் புயல் வந்து தின்னுட்டு போயிருச்சு. ஏற்கனவே விவசாயிகள் வாழ்க்கை பெரும் போராட்டம். இதுல இந்த புயல் வந்து எங்க எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கிட்டு போயிருச்சு. உளுந்து கிடக்கிற ஒவ்வொரு மரத்தை பார்க்கும்போதும் உசுறு நடுங்குது தம்பி. ஒரு மரங்கிறது நூறு மனுஷன் தம்பி. இங்கு ஜனங்களுக்கு குடிக்க தண்ணி கூட இல்லை. வெறுமனே நிவாரண பணின்னு இல்லாம முழு மூச்சா இந்த அரசாங்கம் இறங்கி ஏதாச்சும் பண்ணாதான் கொஞ்சமாவது மீள முடியும் தம்பி என சொன்ன பொழுது குழந்தை மாதிரி அழுதார். குணசேகரன் சொன்னதில் இரண்டு விடயங்கள் மிக முக்கியமானதாக இருந்தது எனக்கு. எல்லாத்தையும் வெளியில இருந்து பார்த்துட்டு கடந்து போறது நம்மளோட இயல்பாகிருச்சு தம்பி. ஒரு பார்வையாளனாகவே இருந்து செத்து போறவங்க தானே இங்கே பெரும் விழுக்காடு. இதுவும் கடந்து போகும்னு தினம் தினம் சின்ன குற்ற உணர்ச்சியோட நம்ம வேலையை பார்க்குறோம். யாருக்கும் என்ன பிரச்சனைனாலும் மந்தங்க மாதிரி டிவியில என்ன போட்டாலும் பார்க்குறோம். அணு உலை பாதிப்பு நமக்கும் வரும். புயல் அடிச்சு நாம இருக்கிற இடமும் ஒரு நாள் இல்லாம போகும். எவனோ ஒருத்தன் நம்ம குழந்தையோட எதிர்காலத்தையும் தப்பாக்குவான்னு புத்தியில ஒரு உரப்பு வேணாமா என்றவர் அடுத்து சொன்னார். மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு. அதை நினைவுபடுத்துவதுதான் நமது கடமைன்னு சொல்லுவாங்க. அரசியல்வாதிகளும் அறிவு ஜீவிகளும் எவ்வளவு பேர் உருப்படியா எதை எதை நினைவுபடுத்துறான்? மக்களால தான் மக்களை உண்மையா காப்பாற்ற முடியும். இப்போ கூடங்குளம் முல்லை பெரியாறு பிரச்சனையெல்லாம் இந்த அளவு நடக்கிறதுக்கு காரணமே அந்தந்த மண்ணின் மக்களோட உண்மையான ஈடுபாட்டால தானே. இவ்வளவு நாள் இங்க இப்படி நடந்தது இல்லையாப்பா? இன்னும் நிறைய இப்படி நடக்கணும். புயல் அடிச்ச எங்க பூமியையும் இந்த மக்கள் மீட்டெடுத்து வரணும். இந்த மக்கள்னா புயல் பாதிச்ச மக்களை மட்டும் சொல்லலை, உங்களை மாதிரி ஒவ்வொரு தமிழ் மக்களையும் தான் சொல்லுறேன். எல்லாரும் தான் நிற்கணும். கிடக்கிற கைகளை பத்திக்கிட்டு எந்திரிச்சு இந்த மக்கள் தான் திடமா வரணும். போராட்டத்திலேயும் நெருக்கடியிலையும் ஒவ்வொருத்தனும் அரசாங்கமா மாறிடணுமப்பா. பேசி முடித்த அந்த இரவு வலியும் பானைகளும் கரும்புமாக ஒரு பொங்கல் வாழ்த்து குறுந்தகவல் வந்திருந்தது. அதே குணசேகரனிடமிருந்து. அத்தியாயம் இருபத்தி மூன்று நிறைவுற்றது.
Vattiyum Mudhalum அத்தியாயம் இருபத்தி நான்கு. ஆழ்மன பாதிப்புகளின் படிமம் கனவு. சம்பந்தமே இல்லாமல் குறிப்பிட்ட ஒரு சித்திரம் அடிக்கடி கனவுகளில் வருவது எல்லோருக்கும் நடக்கும் இல்லையா? கொஞ்ச காலம் முன்பு நண்பர் ஒருவர் லோகுவுக்கு இது பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஏன் எதுக்குன்னே தெரியல முருகா, ஒரு கை பொட்டேர்னு சுடுது, காந்தி ரத்தம் தெறிக்க லோகுன்னு கத்திக்கிட்டே துள்ளி விழறாரு. என் பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் கத்திக்கிட்டே ஓடி வருதுங்க. பின்னாடி துப்பாக்கியோட பெரிய கூட்டமே துரத்திக்கிட்டு வருது. தடார்னு முழிச்சு எந்திரிச்சிருவேன். இப்படி ஒரு கனவு அடிக்கடி வருதுப்பா. கழுத, நம்ம கம்யூனிஸ்ட், ஒரு ஜீவாவோ ஏகேஜியோ வந்தாலும் பரவாயில்ல, இந்த காந்தி எதுக்கு வர்றாப்ல என புலம்புவார். அதன் பிறகு ஒரு நாள் லேட்டாக வந்தவர் வாஷருக்கு எண்ணெய் போட்டபடியே சொன்னார், காந்தி கனவுக்கு காரணம் கண்டுபிடிச்சிட்டேன் தம்பி. இப்போ புதுசாக போன வீட்டில் மேல்தளத்தில் குடியிருந்தவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. காந்தி மதுரைக்கு வந்தப்ப முன்னாடி போய் நின்று துண்டு பிரசுரம் போட்ட ஆளுகளில் ஒருத்தரான். காலையில் தலை டிக்கெட் வாங்கிருச்சு, இனிமே காந்தி வரமாட்டாருன்னு நினைக்கிறேன். நண்பர் முருகேசுக்கு எப்போது பார்த்தாலும் டிஸ்கவரி சேனல் மாதிரி விதவிதமான பாம்புகள் கனவுகளில் வந்து அதிர வைத்து கொண்டே இருக்கின்றன. பாம்பு கனவுக்கு பலன் என்னப்பா என அவர் பார்க்கிறவர்களிடம் எல்லாம் கேட்பார். சித்தார்த்தனுக்கு ஆங்கில படங்கள் மாதிரி பின்னணியில் கட்டிடங்கள் சீட்டுக்கட்டங்களாக சரிய இவன் தப்பித்து ஓடிக்கொண்டே இருக்கிற ஒரு சேசிங். பவானிக்கு ஏதோ ஒரு உருவம் பெரிய கோட்டை சுவரில் இருந்து அவளை தூக்கி முதலைகள் வாய்ப்பிழந்து நிற்கும் அகழியில் போடுவது மாதிரியான விஷுவல். பாஸ்கருக்கு அவன் உடல் கிடத்தப்பட்டு இருக்க தெரிந்தவர்கள் அழுது கொண்டிருக்கிற சித்திரம். ஜெகத்துக்கு பனிமலை பயணம், விஜிக்கு குதிரை ரேஸ், பகவதிக்கு மூச்சடைக்கும் ஆழ்கடல் நீச்சல். என் கனவுகளிலும் அடிக்கடி விசித்திரமான ஒரு காட்சி வருகிறது. இலைத்தலைகளை உடுத்தி கொண்டு இருவர் ஏடிஎம் மெஷினில் பணம் எடுக்க முயற்சி செய்கிறார்கள். ஒரு கும்பலே அவர்களை நெருக்கி இழுத்து வெளியே தள்ளுகிறார்கள். அதோடு அந்த விஷுவல் அருந்து விடுகிறது. சம்பந்தமே இல்லாமல் தொடர்பிருந்த கண்ணியாக இப்படி ஒரு காட்சி அடிக்கடி வந்து போகிறது. கனவுகளை ஆழ்மன பாதிப்புகளின் படிமங்கள் என்கிறார் பிராய்டு. மௌனத்தின் ஆழ்கடலில் படிந்து கிடக்கும் நிராசையின் பாசி என்கிறார் மௌனி. எனில் எனக்கு அடிக்கடி வரும் இந்த ஏடிஎம் மிஷின் கனவின் அர்த்தம் என்ன? பணமும் பொருளும் அற்ற ஆதி வாழ்வின் வனக்குகையில் தொலைந்துவிட துடிக்கிறதா இந்த மனம்? பணத்தின் தேவைகளால் உயிரணைய சில உறவுகளை இழந்து விடுவேனோ என தவிக்கும் ஓர் ஏழை மனதின் பதற்றத்தின் படிவமா அது? பணத்தை முன்வைத்து நடக்கும் சூதாட்டமாக வாழ்க்கையை மாற்றிக்கொண்ட நல்ல நண்பர்கள் தந்த அழுத்தமா? மருத்துவமனையில் இருந்த கர்ப்பிணி தங்கைக்கு பழங்கள் வாங்கி போகவும் யோசிக்கும் நிதிநிலையில் இருந்த ஓர் அண்ணனின் நினைவில் எரியும் காயமா? மருத்துவமனைகளிலும் விசேஷங்களிலும் பணத்தின் திசை தேடி அலைந்து கொண்டே இருக்கும் நடுத்தர வர்க்கத்து உப்பு சமுத்திரத்தின் ஒரு துளியா அது? கடன் கேட்கும் கணங்களின் மிக துயர் கூச்சங்களை அடிக்கடி அனுபவிக்கும் ஆத்மாக்களின் குரலா? எதுவனினும் இந்த கனவுக்கான எல்லா சாத்தியங்களும் தொடங்கும் வார்த்தை பணம். என் அண்ணனின் வாழ்க்கை ஒரு காசு ரெண்டு காசில் தொடங்கியது. என் தலைமுறையின் பொருளியல் வாழ்வு தொடங்கியது ஐந்து பைசா பத்து பைசாவில். வீட்டில் இருந்து ஐம்பது பைசா எடுத்து வருவது எவ்வளவு பெரிய சாதனையாக இருந்தது. தினமும் ஜாமெண்ட்ரி பாக்ஸில் பதுக்கி இரண்டு ரூபாய் எடுத்து வரும் சாதிக் தான் அப்போது எங்கள் வகுப்பின் விஐபி. வாத்தியார் வெளியில் போகும் ரீசஸ் பீரியடில் வகுப்பறையின் நடுவே வந்து நின்று ஜாமெண்ட்ரி பாக்ஸை ஸ்டைலாக திறந்தபடி, விஜயகாந்த் வாழ்க சொல்லுறவங்கெல்லாம் இந்த பக்கவா, கலைவாணி வீட்டுக்கு ஜவ்வு மிட்டாய் வாங்க போறேன் டொர் என்பான் அவன். உடனடியாக பாதி கிளாஸ் விஜயகாந்த் வாழ்க என கத்திக்கொண்டே அவன் பின்னால் ஓடும். அவன் அப்போது விஜயகாந்த் வெறியன். இரண்டு ரூபாயை காட்டி காட்டியே பாதி வகுப்பை விஜயகாந்த் ரசிகர்களாக மாற்றி வைத்திருந்தான். இப்போது சாதிக் சவுதியில் ஒரு ஷேக் வீட்டில் கார் ஓட்டுகிறான். சில மாதங்களுக்கு முன்பு ஊருக்கு போன பொழுது சாதிக் வந்திருந்தான். காலையில் இருந்தே குடிப்பவனாக மாறியிருந்தான். அதனாலேயே அவன் வீட்டில் எப்போதும் பிரச்சனையாக கிடந்தது. வீட்டுக்கு தெரியாமல் காலையிலேயே போய் எங்காவது குடித்துவிட்டு வந்து கரைச்சல் பண்ண ஆரம்பிப்பான். ஒரு நாள் மிக அதிகமாக குடித்துவிட்டு சந்திக்கரையில் கிடந்தவனை எல்லோரும் போய் தூக்கி வந்தோம். நல்ல போதையில் அவன் திமிரி எழுந்து கொண்டு, டேய் விடுங்கடா, நான் சம்பாதிக்கிறேன், காசு அனுப்புறேன், இதுங்க யாருக்கும் என்ன கேட்க அதிகாரம் கிடையாது. கல்யாணம் ஆகி நாலு நாளில் பிளைட் ஏற்றி விட்டவனு தானே இவனுங்க, இங்கே பாரு இங்கே பாரு என்றபடி கைலியை தூக்கி சாதி காண்பித்த போது அதிர்ந்து போனேன். அவன் தொடையில் இரண்டு உள்ளங்கை சைஸுக்கு முற்றாக ஆறாத தழும்பு இன்னும் ரணமாக கிடந்தது. ரோத்தடி தெரியுமா ரோத்தடி, ஆறு மாசம் தூங்க முடியாது, சும்மானு நடிச்சியா இந்த சாதிக்க என கத்திக்கொண்டே அவன் தள்ளாடி நடந்த காட்சியை மறக்கவே மாட்டேன். எனது இன்னொரு பால்ய நண்பன் சாகுல் வீட்டோடு மாப்பிள்ளையாக கொழும்பில் இருந்து இருநூறு கிலோமீட்டர் தள்ளியிருக்கிற ஒரு சிங்கள கிராமத்தின் சைக்கிள் கடை ஒன்றில் பஞ்சர் ஓட்டுகிறான். இன்னொருவன் குரோம்பேட்டை லெதர் கம்பெனியில் மூச்சு அடைக்க அடைக்க கெமிக்கல் அடிக்கிறான். ஆசை ஆசையாக மேரியை காதலித்து பணம் இல்லாததால் தோற்றுப்போன சேகர் நைஜீரியாவில் மெக்கானிக்காகி மோட்டார் பிரிக்கிறான். நான் பர்சில் போட்ட டெபிட் கார்டும் கிரெடிட் கார்டும் வைத்துக்கொண்டு, என்னது டீ ஆறு ரூபாயா, எப்போதிலிருந்து என அண்ணா சாலையில் ஒரு டீ கடை முன்பு அதிர்ச்சியாகி நிற்கிறேன். ஐம்பது காசே போதுமானதாக இருந்த காலம் ஆறு ரூபாய் தேநீரில் நுரைக்கிறது மீள முடியாத நினைவுகளாக. ஒரு நண்பர் வட்டிக்கு வளைத்து வளைத்து பணம் வாங்கிவிட்டு பன்னிரண்டு சிம் கார்டுகளுடன் கிட்டத்தட்ட அபோதாபத் வீட்டில் பதுங்கியிருந்த பின்லேடன் மாதிரி வாழ்கிறார். என்னோட வாழ்நாள் சாதனை என்ன தெரியுமா? நான் இன்னும் தற்கொலை பண்ணிக்காம இருக்கிறது தான் என அவர் ஒரு முறை சொன்ன பொழுது நிம்மதியில்லாத அவருடைய அன்றாடங்களின் வலி முகத்தில் அறிந்தது. கால கொடுமையில் ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்பு நானும் தவணையில் ஒரு கணினி வாங்கினேன். முப்பது மாதங்கள் கட்ட வேண்டிய தவணையில் பாதியை கட்டாமல் அப்படியே மறந்துவிட்டேன். அது எப்படி மறக்கும், பண கஷ்டம்தான் பாஸ். இந்த மாதிரியான குற்றங்களை கிரிமினலா சிவிலா என்று கூட அறியாத பாலகன் நான். சில பல மாதங்கள் கழித்து திடுதிப் என்று ஹைகோர்ட்டில் விசாரணைக்கு ஆஜராகச் சொல்லி ஒரு கடிதம் வரவே வெளவெளத்தது. இந்த விவரங்களில் தளபதியான நண்பர் ஒருவரிடம் ஆலோசித்தேன். அவர் ஆறு சிம் பார்ட்டி, ஆகவே ஐடியாக்களை புரிந்தார். அவங்க வர சொன்ன அன்னைக்கு போயிரு, இருக்கிறதுலையே டஞ்சனான ஒரு சட்டை பேண்டை மாட்டிக்கிட்டு போ. அவங்க என்ன சொன்னாலும் ஐயா நான் ரொம்ப ஏழைங்க, சாப்பாட்டுக்கே கஷ்டங்க, என்னால் அவ்வளவு கட்ட முடியாதுங்கன்னு கதறு, கஷ்டப்படுற மாதிரியே நடி.
நடிக்கிறது என்ன பாஸ், அப்படித்தானே இருக்கு பொழப்பு. நீங்கள் மேலே சொல்லுங்க. அப்படி இப்படின்னு பாதி அமௌண்ட்டுக்கு வருவாங்க. ஒரு டைம் வாங்கிட்டு வந்து கட்டிடு. நீ கொஞ்சம் டீசென்ட்டுங்கிறதுனால தான் இப்படி சொல்லுறேன். நம்மளை மாதிரி ஆட்டத்துக்கு ரெடின்னா சொல்லு. சிம்மை உருவி வீசிட்டு வீட்டை மாற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். இல்லை, நான் அவங்களே டீல் பண்ணிக்கிறேன். குறிப்பிட்ட நாளில் கோர்ட்டுக்கு போனேன். நாலைந்து நீதிபதிகள் உட்கார்ந்திருக்க அந்த ஹால் முழுக்க கூட்டம் கும்மியது. டோக்கன் போட்டு வரிசைப்படி பார்ப்பதற்குள் மூச்சு முட்டியது. அங்கே இருந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது நமது தேசத்தின் கடன், ஸ்பெக்ட்ரல் ஊழல் தொகை, கலைஞர் சசிகலா குடும்பங்களின் சொத்து மதிப்பு, அஜித் விஜய் சூர்யா சம்பளங்கள், பெப்சி கோக் வியாபாரம், மல்லையா மகன் முகம் எல்லாம் ஞாபகங்கள் வந்தன. ஆனாலும் நான் எளியன் இல்லையா? ஐயா, நான் ரொம்ப ஏழைங்க, இவ்வளவு பணம் கட்ட முடியாதுங்க என ஒரு நீதிபதியின் கையை பிடிக்க தவினேன். அவர் ஒரு சிறு சலனமும் இல்லாமல், எஸ்பி லோன் கேஸா? முதல்ல கையில் இருக்கிற பணத்தை கட்டிட்டு அப்படி ஓரமாக உட்காரு. ஐயா, முப்பத்தஞ்சு ரூபாய் இருக்குயா. நான் அப்பாவியாக பாக்கெட்டை தடவ அவர் பயங்கர டென்ஷன் ஆனார். நீ அப்படி உக்காரு, பேங்க்காரங்க பேசுவாங்க, உன் மூஞ்சே சரியில்லையே என உட்கார வைத்தார். உண்மையை சொல்லப்போனால் அங்கே அன்று இருந்த முகங்களில் நான் கொஞ்சம் அபவ் ஆவரேஜ். அந்த அளவுக்கு புலம்பல்களாலும் கதறலாலும் நிறைந்து கிடந்தது ஹால். அப்போது என் பக்கத்தில் தனது மனைவியுடன் கைலியில் சல்பேட்டா மணக்க உட்கார்ந்திருந்தார் ஒருவர். கோடி கணக்கில் கொள்ளையடிக்கிறவங்க எல்லாம் கொட்டடிச்சிட்டு சுத்துறான், மாட்டுனாலும் ஜெயிலில் ஏசி போட்டுக்கிறான், நமக்கு என்னடி, இப்ப பாரு, நீ பாட்டுக்கு பின்னாடியே வா என எழுந்தார். திடுதிப் என மனைவியை இழுத்து கொண்டு எதிரே இருந்த நீதிபதியின் முன்னால் தடாலென விழுந்தார். ஐயா, நீங்க இப்ப மனசு வைக்கலன்னா நாங்க ரெண்டு பேரும் வெளியே போய் விஷ வாங்கி குடிச்சிட்டு இங்கேயே ஓடி வந்து உளுந்து செத்துருவோம்யா என கைலி கதற அந்த நீதிபதி அலட்சியமாக பக்கத்தில் இருந்த வங்கி அதிகாரியிடம் திரும்பி அடித்ததுதான் செம பஞ்ச். கேட்டீங்கல்ல, நீங்க தானே கடன் கொடுத்தீங்க, அப்படியே அந்த விஷத்தையும் வாங்கி கொடுத்துருங்க, பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எப்படியோ உருட்டி புரட்டி அந்த லோனை அடைத்தேன். சாதாரணமாகவே வங்கிகளில் இருந்து கால் சென்டர்களில் இருந்தும் சார் உங்க மந்த்லி சேலரி சொல்ல முடியுமா என்கிற பெண் குரல்கள் எரிச்சலூட்டும். மேற்சொன்ன சம்பவத்துக்கு பிறகு தீவிரவாதம் ஏறியிருந்தது. அப்படி ஒரு கணத்தில் பேசிய பெண் குரலிடம் கண்டபடி திட்டிவிட்டேன். சட்டென்று எதிர்முனை அழுத போது சுருக்கென்றது. ஐயோ சாரிமா சாரிமா என தேற்றிய பிறகு கேட்டேன். ஏமா இப்படி நிறைய பேர் ஏதேதோ பேசுவாங்களே, உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்காதா? அதற்கு அந்த பெண் சொன்னால், என்ன சார் பண்ணுறது, அவங்க அவங்க மூடுக்கு ஏற்றதோ பேசுவாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் எங்களுக்கு சேலரி யார் சார் கொடுப்பாங்க? இந்த லைனில் பர்சனல் பேசக்கூடாது சார் என தேம்பியபடி வைத்து விட்டாள். அதன் பிறகு இப்படி பேசுகிற யாரிடமும் நான் எரிச்சலை காட்டுவது இல்லை.
எங்கள் ஊர் பக்கம் உள்ள பேராவூரணியில் மொய் விருந்து பிரபலம். ஏதாவது ஒரு வீட்டில் பண கஷ்டம் என்றால் பத்திரிகை அடித்து சொந்த பந்தங்களுக்கு எல்லாம் கொடுத்து வீட்டில் மொய் விருந்து நடத்துவார்கள். விருந்துக்கு வரும் உறவுகள் சாப்பிட்டு விட்டு வைத்து போகிற மொய்யில் அந்த வீட்டின் தேவைகள் தீர்ந்துவிடும். மைக்கு கட்டி போஸ்டர் அடித்து கிடா வெட்டி இது பெரிய கலேபர திருவிழாவாகவே நடக்கும். சில வீடுகளில் லட்சக்கணக்கில் மொய் நடந்த ரெக்கார்ட் பிரேக்கெல்லாம் உண்டு. தான் வைத்ததை விட குறைவாக வைத்த உறவுகளுக்குள் பெரிய வெட்டுக்குத்தெல்லாம் நடக்கும். இந்த மொய் விவகாரங்களால் நமது கிராமங்களில் உடைந்து போன உறவுகள் எத்தனையோ உண்டு. வக்காளி அசிங்கப்படுத்திட்டானுவோ இங்கே குடுரி என பொண்டாட்டி போட்டிருந்த மூக்குத்தியை பிடுங்கி வாசல் கூரையில் எறிந்துவிட்டு போன மாமாக்களை நான் பார்த்திருக்கிறேன். நண்பர் ஒருவர் காதலித்து கலப்பு திருமணம் செய்து கொண்டவர். காதல் திருமணம் என்பதால் ஊருக்கு போகாமல் சென்னையிலேயே நடந்தது கல்யாணம். நண்பர் சொன்னார், எங்க அம்மாவுக்கு பெரிய வருத்தம், ஊருக்காரங்க மொய்யெல்லாம் போச்சேங்கிறது தான். ஏன்னா எங்க சொத்துல பாதியை இதுவரைக்கும் சொந்த பந்தங்களுக்கு மொய்யாவே வச்சிருப்போம். பையன் கல்யாணத்துல தான் அதை நேர் செய்யணும்னு நினைச்சவங்களுக்கு அது மொத்தமும் போச்சேங்கிறது தான் பெரிய வருத்தம். அடையாறு மருத்துவமனை ஒன்றில் கேன்சருக்காக சேர்க்கப்பட்ட நண்பனின் அப்பா இறந்து விட்டார். ஒன்றரை லட்சம் கட்டினால்தான் உடலை தருவோம் என்றார்கள் மருத்துவமனையில். உடலை வாங்குவதற்காக இரண்டு நாட்கள் ஏகப்பட்ட பஞ்சாயத்துக்கள் செய்து ஒரு வழியாக ஒரு லட்சம் திரட்டி கட்டி போய் எரித்துவிட்டு வந்தோம். திரும்பும்போது, நல்ல வேலைங்க, இந்த காசு கிடைக்கலன்னா எங்க அப்பாரு புள்ள இருந்து அனாதையா போயிருப்பாரு என நண்பன் சொன்னபோதுதான் எனக்கு தோன்றியது, வாழும் போது எதை வேண்டுமானாலும் பணம் தீர்மானிக்கட்டும், நமது பிரியங்களை மட்டும் ஒருபோதும் அது தீர்மானித்துவிடக்கூடாது. அத்தியாயம் இருபத்தி நான்கு நிறைவுற்றது. ராஜு முருகனின் வட்டியும் முதலும்.